ஏழை பணக்காரர் என எப்படி இருந்தாலும் எல்லோருக்குமே இருக்கும் ஒரே ஆசை மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும் போதும் என்பதுதான். ஆனால் நம்முடைய மகிழ்ச்சிக்கும் துன்பத்துக்கும் நாம் மட்டுமே காரணம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நான் சொல்லப்படுகிற ஐந்து விஷயங்களை மட்டும் பின்பற்ற வேண்டும். முதலாவது, யாரையும் வெறுக்காதீங்க. எப்போதும் மற்றவர்கள் மீது அன்பு செய்யுங்கள். மற்றவர்களை வெறுக்காத மனம் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். இரண்டாவது, மற்றவர்களுடன் ஒப்பிடுதல். ஒருவருக்கொருவர் மற்றவர்களை ஒப்பிட்டு வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. மூன்றாவது, கவலைப்படுவது. கவலைப்பட ஏதாவது ஒரு விஷயம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். கடந்த காலத்தை பற்றியோ அல்லது எதிர்காலத்தை பற்றியோ கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள தெரிந்தால் மட்டுமே எதிர்காலம் மகிழ்ச்சியானதாக அமையும். நான்காவது, குற்றம் சொல்வது. எதையாவது குற்றம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி குற்றம் கண்டுபிடிப்பதை தவிர்த்துவிட்டு செய்ய வேண்டிய விஷயத்தில் கவனம் செலுத்தினால் செய்யும காரியம் சிறப்பாக முடியும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஐந்தாவது, எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்வது. எதிர்பார்ப்பு தான் பல நேரங்களில் நமக்கு துன்பத்தை தருகிறது. யாராவது உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் மனம் அளவு கடந்த மகிழ்ச்சி அடையும்.